ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும், ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும்.
சூப்பரா பாடிருச்சு.
இதெல்லாம் ஒரு பாட்டு.
சரி, இம்முல முடிச்சிருக்க, நான் மாமாமி வரிசையில பாடுறேன், ஓகேவா?
ஆ சரிங்க. நீ
மாமனே ஒண்ணு தங்காம மத்தியில் சோறும் பொங்காம பாவி நான் பருத்தி மாறா போனேனே. காகந்தான் கத்தி வந்தாலும் கதவந்தான் சத்தம் போட்டாலும் உன் முகம் பார்க்க ஓடி வந்தேனே.
சூப்பரா பாடிருச்சு.
சூப்பர் நீ சூப்பர்.
சரி, இப்ப நான் பாடுறேன். நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே, பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணான கண்ணை முன் சே.
இவ ஒரு வீணா போனவன். இவ எப்படி இவனுக்காக பாடுனான், இவனும் அவளுக்காக பாடுவானா, அவங்க ஆத்தாவுக்காக பாடுறான். சூப்பர் நீ சூப்பர். அடுத்து யார் பாட போறீங்க? நாங்களும் இருக்கிறோம், நாங்களும் பாடுவோம், எங்களுக்கும் பாடவும் தெரியும். எதுக்கு எடுத்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வந்துடுவா. ஏதோ சின்னஞ்சிறுசுங்க அதுங்க பாடிட்டு வருதுன்னா ஒரு நியாயம் இருக்கு. இது 7 கழுத வயசாயிடுச்சு, இது பாடுதான்.
சரிம்மா பாடு.
அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லடி எனக்கு பதிலை. நன்றி கொண்ட உள்ளங்களை கண்டு கண்டு வந்த பின்பு என்னடி எனக்கு வேலை. நம்பி நம்பி வெம்பி வெம்பி ஒன்றுமில்லை என்ற பின்பு உறவு கிடக்கு போடி. இந்த உண்மையை கண்டவன் ஞானி.
சந்தோஷமா பிள்ளைங்க பாடிக்கிட்டு வருது, பாட்டு பாடுறா பாட்டு. சந்தோஷமா இருக்க இடத்துல சாணியை போட்டு மொழுகுன மாதிரி பாடுறா.
எவ்வளோ பெரிய உலகத்துக்கு புரிய வேண்டிய பாட்டை பாடியிருக்கேன், எல்லாரும் அங்கிட்டு திரும்பிக்கிட்டு உக்காந்துருக்கீங்க. கலிகாலம் அப்படித்தான் இருக்கும், நல்ல பாட்டெல்லாம் ரசிக்க மாட்டாங்க.
சீதா, இதாம்மா நம்ம குலதெய்வம். வந்திருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
இல்ல மாமா, நாங்க அப்பா வீட்டு குலதெய்வத்துக்கு தான் போனோம், இங்க வரவே இல்லை. இதுதான் முத தடவை.
கல்யாணம் முடிஞ்ச கையோட நம்ம இங்கே தான் உங்களை கூட்டிட்டு வரணும்னு நினைச்சோம். அதுக்குள்ளதான் வரத்துக்கு நேரமே கிடைக்கலையே.
வரணும்னு நேரம் எப்ப கிடைச்சிருக்கோ அப்பதானே வர முடியும். நம்ம இஷ்டத்துக்குலாம் வர முடியாதுல்ல. அதுவும் உண்மைதான் மச்சான்.
சரி, இந்த இடத்தெல்லாம் இப்போ கூட்டி விட்டுட்டு சாமிக்கு அலங்காரம் பண்ணணும், தண்ணி எடுத்துகிட்டு வரணும். இந்த அடுப்பெல்லாம் எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரில. அந்த கல் ரெண்டு எடுத்து போட்டு வரவெடுத்துட்டு வந்து வச்சு பொங்கலை வைக்கணும். உன் கையால் தான் எல்லாமே பண்ணணுமா?
ம் சரி அத்தை.
சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு எல்லாமே பண்ணணும், சரியா?
ஆ சரி அத்தை.
ஏங்க கல் எடுத்துட்டு வாங்குங்க, எடுத்து வைங்க, சீக்கிரம் வேக வேகமாக வேலையை பார்ப்போம், மழை இது வந்துட போகுது.
ஆ இந்தா நான் போய் எடுத்துட்டு வரேன். அப்பா நீங்க இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். அப்படிதானே? சரி அப்ப நீயே போயிட்டு வாயா, உன் கையில எல்லாம் பண்ணுவோம் போ. மச்சான் வாங்க மச்சான், நம்ம போயிட்டு பூ கடைக்கு போயிட்டு பூ வாங்கிட்டு வந்துடலாம். ஆ சரி மச்சான் வாங்க போவோம். கேரு உன்கிட்ட தான்.
என்ன சொல்லுங்க?
அப்படியே மலை மாடு கணக்கா நிக்காம வேலையை இழுத்து போட்டு பார்க்கணும். வரும்போது நீ எந்த வேலை செய்யல வைக்கலன்னு யாராவது என்கிட்ட சொன்னாங்க அப்புறம் நடந்து போறதுக்கு கால் இருக்காது.
செய்கிறேன் போங்க.
வாங்க மச்சான்.
எங்கிட்டு வந்தாலும் இந்த ஆளு தொல்லை நமக்கு தாங்க முடியல.
இந்த இடத்துல கல் இருக்கு, கவனிக்கவே இல்லை.
இங்கே எடுத்துட்டு வாயா, இங்கே வந்து வை வா. ஏமாடி அந்த பானையை கூட வச்சு பார்ப்போம். ஆ சரியா இருக்கு. சந்தியா, அன்னைக்கு ஓடை எங்கே இருக்குன்னு தெரியாது, நீ அந்த ஓடை கூட்டிட்டு போய் இதை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்துருங்க போங்க. ஆ சரிம்மா, போயிட்டு வந்துடுறோம்.
ஹே தனியா போயிட்டு வருவீங்களா இல்ல நான் வரட்டுமா?
நாங்களே போயிட்டு வந்துருவோம்.
பார்த்து போயிட்டு வரணும், சீக்கிரமா வரணும், அங்கேயே உக்காந்துக்கிட்டு இருக்க கூடாது. சரிம்மா போயிட்டு வந்துடுறோம்மா.
அம்மா வேற எதுவும் வேணுமாம்மா?
ஆமா அடுப்பெரிக்க விரவு வேணும். இங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தா நமக்கு எரிச்சலா இருக்கும், நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ற மாதிரி போயிடுவோம். இந்தா விரவு எடுத்துட்டு வாங்க அடுப்பெரிக்கிறதுக்கு. அதுக்கு தான் போறேன். சரியா, இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன். உங்கள் அப்பா மாமாவும் பூ வாங்கிட்டு வந்துடுவாங்க. சாமியை நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டு பூவெல்லாம் போட்டு நல்லா சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி விட்டுருங்க, சரியா?
ஆ சரிங்கம்மா, அப்படியே பண்ணிடுவோம்.
Madam.
என்ன?
Madam, நேற்று நியூஸ் பேப்பர்லேருந்து வந்து என்னை எல்லாம் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு போனாங்கல்ல,
ம் ம்
அது இந்நேரத்துக்கு நியூஸ்லலாம் வந்திருக்குமா மேடம்?
உலகத்துக்கே தெரிஞ்சு நாரி நாத்தெடுத்து போச்சு.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? இதுக்கு தான் சொன்னேன் ரோஸ் பவுடர் வாங்கி கொடுங்க என் முகத்துக்கு பூசிக்கிறேன்னு. சொன்னா கேட்டீங்களா? இப்ப பாருங்க அசிங்கமா இருக்குன்னு சொல்றீங்க. இனிமே நான் வெளியே போனா எப்படி தலை காட்டுறது?
நீ பண்ணுன வேலைக்கு தலை காட்டுறது இல்ல, நீ வெளியே கால் எடுத்து வச்சனவே உன் தலையே இல்லாம பண்ணிடுவானுங்க. அந்த அளவுக்கு வெறி பிடிச்சி கிடக்குறாங்க வெளியில உள்ளவங்கலாம்.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? மனசு வேதனையா இருக்கு மேடம்.
வேதனைன்னு இல்ல, நீ காலை எடுத்து எப்ப வெளியே வைக்கிறியோ அப்பவே உன் மொத்த ஜோலியும் முடிஞ்சிரும். உனக்கு வேதனை, துக்கம், துயரம் எது இருந்தாலும் சரி மொத்தத்தையும் முடிச்சிருவானுங்க.
மேடம் பையன் பொருத்தாதீங்க மேடம். நான் வெளியே போனாலும் என்னை பாதுகாக்கிறதுக்கு நிறைய படைகள்லாம் வரும்ல மேடம்.
படம் தானே கொடுத்துட்டா போச்சு. என்ன படம் வேணும்? சொறி சரங்கா இல்ல படை தாமரையா?
போங்க மேடம், எதை சொன்னாலும் இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஏண்டி உன்னை அடிச்சும் பார்த்தாச்சு, கட்டி போட்டு மிதிச்சும் பார்த்தாச்சு. அவ எங்க இருக்கிறான்னு சொல்லி தொலைஞ்சிட்டு வீட்டோட போய் உன் புருஷன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போக வேண்டிதானே. இப்படி ஜெயிலே உக்காந்துக்கிட்டு என்னத்தை தான் கிழிக்க போற நீ?
சத்தியமா சொல்றேன் மேடம், வெளியில இருக்கவங்கெல்லாம் நான் டெரர் பீஸ்ன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள எனக்கு மட்டும்தான் தெரியும் நான் ஒரு டம்மி பீஸுன்னு. ஆனா அது யாருக்கும் புரிய மாட்டேங்குது மேடம். ஏதோ என் புருஷன் ஒரு இழிச்ச வாயே, அதனால அந்த ஆளை ஏமாத்திக்கிட்டு வாயாடிக்கிட்டு தெரியுவேன். என் மாமியார் ஒரு டோமரு, அது நான் எதை சொன்னாலும் எனக்கு எதிர்த்து பேசிக்கிட்டு கிடக்கும். அதனால அதை திமிரா பேசிக்கிட்டு தெரியுவேன். அந்த அளவுக்கு தான். ஆனா வெளியே போய் பண மோசடி பண்ற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய அப்பாட்டக்காரனா இல்லை மேடம். ஏதோ பணத்தாசையில வீட்டில் வச்சிருந்த மொத்த பணத்தையும் எடுத்து கொண்டு போய் கொடுத்து நானும் மாட்டிக்கிட்டேன். மொத்தத்துல பார்த்தா நானும் ஏமாதான். அந்த வீணா போன சுந்தரி பேச்ச கேட்டு அதை பண்றேன் இதை பண்றேன்னு பண்ணித்தான் இப்ப நான் வந்து இந்த ஜெயில அடப்படிச்சு கிடக்குறேன். முதல்ல அவளை கண்டுபிடிங்க மேடம். அவளை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து என் காலில் போடுங்க மேடம். மிதி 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 மிதிச்சு எடுத்துறேன் அவளை.
நீ வேற ஏண்டி என்னை காமெடி படுத்திட்டு இருக்கிற? சரி, உன் தோழின்னு சொல்ற, அவ வீட்டு அட்ரஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தெரியுமா தெரியாதா?
மேடம் உங்க மேல சத்தியமா சொல்றேன் மேடம்.
பாத்தியா, உனக்கு இருக்கிறதுக்கு இடத்த கொடுத்தா படுக்கிறதுக்கு மடத்தையே கேப்பன்ற மாதிரி என்கிட்ட அப்படியே பேசுற மாதிரி பேசி என் மேல போய் சத்தியம் பண்ணி நான் அல்பாயுஸ்ல போய் சேர்றதுக்கா? உன் மேல சத்தியம் பண்ணு.
என் மேல சத்தியமா சொல்றேன் மேடம். அவ எங்க இருந்து வாரா எங்க இருந்து போறான்னு கூட தெரியாது. அப்பப்ப ஏதேதோ ஒரு ஹோட்டல்ல நிறுத்துவா, என்னை கூட்டிட்டு போவா, அங்க சாப்பிட வைப்பா, காசை வாங்கிக்குவா, அதுக்கப்புறம் எனக்கு கமிஷன் கொடுப்பா. அவ்வளவுதான் மேடம்.
ஏண்டி அவ வீட்டுக்கு போகணும்னு நீ கேட்டியா இல்லையா?
அட போங்க மேடம், எனக்கு வாயே வலிச்சு போச்சு. நான் ஒவ்வொரு தடவையும் கேட்பேன், ஏ வாடி உன் வீட்டுக்கு நான் வாரண்டி வாரண்டின்னு. பிசினஸ் விஷயத்தெல்லாம் வெளியோட வச்சுக்கணும், வீட்டுக்குள்ளெல்லாம் வரக்கூடாதுன்னு அவ அதை இதுன்னு சொல்லி என் வாய் அடைச்சிருவா மேடம்.
அதானே உங்க வீரத்தெல்லாம் புருஷன்கிட்ட மட்டும்தான் காட்டுவீங்க, வெளியில உள்ளவங்க ஏதாவது சொன்னா பொட்டி பம்பா அடங்கிருவீங்க. அப்ப நீ சொல்றத பார்த்தா அவ ஓட்டல் ஓட்டலா திரிவா, அப்படிதானே?
ஆமா மேடம். ஆனா மேடம், எனக்கெல்லாம் வீட்டுல இருந்து சாம்பார் சாதம் இந்த பிரியாணி ஆர்டர் பண்ணி திங்கிறது இது மட்டும்தான் மேடம் தெரியும். ஆனா அவ அந்த உலகத்துல இல்லாத எல்லா வெரைட்டியும் கொண்டு வந்து இறக்குவா மேடம். அப்படி சாப்பிட்டு பார்த்தா நவரசமும் நாக்கில நாட்டியம் ஆடும் மேடம்.
ஊராங்காச உலையில அடிச்சு வாயில போட்டு இப்படி தின்ன நவரசமும் நாட்டிய ஆடத்தானே செய்யும். அவளுக்கு உனக்கும் எப்பயில பழக்கம்?
ஐயா மேடம், சின்ன வயசுல அவ இந்த திருடிக்கிட்டு களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு திரிவா. அப்ப பேசுவேன் வைப்பேன். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி நான் இந்த ஊருக்கு வந்துட்டேன். அவன் எங்க ஊர்லயே இருக்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் திடீர்னு போன 2 மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடியே 3 மாதத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்தா. வந்துட்டு பேசிட்டு எனக்கு கூட செலவுக்கு 50,000 30,000 கையில் கொடுத்தா. ரொம்ப சந்தோஷப்பட்டேன், என் தோழி பணக்காரி ஆயிட்டான்னு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு என்ன ஆசை வார்த்தை காட்டினான். அதுக்கப்புறம் ஆளை சேர்த்து விடு உனக்கு கமிஷன் தரேன்னா. இதெல்லாம் கேட்டோன்னே எனக்கும் ரொம்ப பறக்கிற மாதிரி ஆயிருச்சு. ஏன்னா வீட்டில் எனக்கு ஏற்கனவே மதிக்கிறதுல என் புருஷனும் மாமியார் என் புள்ள அவ குடும்பம் மொத்தமும் அதுங்க மூஞ்சிலெல்லாம் கறியை பூசணும்னு நினச்சிதான் மேடம் இதுக்குள்ளே வந்தேன். ஆனால் கடைசியில் அவ என் மூஞ்சில கறியை பூசுவான்னு நினச்சி கூட பார்க்கல மேடம்.
ஐயோ ஐயோ. சரி, உங்ககிட்ட பேசின வரைக்கும் உனக்கு எதுவும் தெரியலன்னு தெரியுது. சரி, அவ இப்போ ஹோட்டல் ஹோட்டலாக தான் திரிவா, அப்படித்தானே?
ஆமாம் மேடம், பெரிய பெரிய ஹோட்டலில் தான் மேடம் தெரியுமா.
சரி, அவளோட நம்பர்ஸ் உங்ககிட்ட இருக்கா?
ஆடா அதை ஏன் கேட்குறீங்க? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நம்பர்லேருந்து கூப்பிடுவோம் மேடம். எந்த நம்பர் அவளோடதுனே கண்டுபிடிக்க முடியாதுன்னா பார்த்துக்கோங்களே
சரி, அந்த நம்பர் மொத்தத்தையும் வந்துட்டு உன்னோட ஃபோன்லேருந்து நாங்கள் எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு அதை ட்ராக் பண்ணவும் கொடுத்தாச்சு. ஏதாவது ஒரு நம்பர் ஆக்டிவாக இருந்தாலும் உன்னை வெளியே விட்டுருவோம், சரியா?
மேடம். அப்படின்னா என் பணம் மொத்தத்தையும் என்கிட்ட கொடுத்துருவீங்க தானே?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க. கனவுல கனவு கண்டுக்கிட்டு உக்காந்துரு. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது உன் புருஷன் மொத்த பணத்தையும் உன் கையில் கொடுக்கறதுக்கு நான் என்ன இழிச்சவாயா? போய் உழைச்சி தின்னு.
நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு இந்த அம்மா, திடீர்னு ஏன் இப்படி எனக்கு அள வருது? யாரையுமே இந்த காலத்தில் நம்ப முடியலப்பா. ச்சே.
இந்த அமௌண்ட்டெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு பேங்க்ல வேற டெபாசிட் பண்ண சொல்லியிருக்காரு சார். இப்போ என்ன பண்றது? ஆஃபீஸ்லேயும் வந்துட்டு ஸ்டாஃப்ஸ் யாரும் இல்லை, இல்லைன்னா கூட விட்டுட்டு போகலாம். வெயிட்டர்
ஷோ, இவரு வேற. நம்ம போய் அந்த அம்மா கிட்ட அதை இதுன்னு பேசி காசை கறக்கலான்னு பார்த்தா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
வாங்க. இப்படி ஸ்லோவா நடந்தா எப்படி?
சொல்லுங்க சார்.
உங்களுக்கு ஏதாவது இப்போ ஒர்க் இருக்கா?
ஆமா சார், நம்ம ஹோட்டலுக்கு இங்கேயும் வந்திருக்காங்கல்ல, அவங்க ரூமுக்கு போகணும் சார்.
அங்க என்ன வேலை உங்களுக்கு?
ஐயோ, நோண்டி நோண்டி நொங்கெடுப்பாது இந்த ஆளு. அவன் துடைக்கணும் சார்.
ரூம் கிளீனிங்க்குலாம் ஆள் வந்துடுவாங்க, நீங்க போய் பேங்க்குக்கு போயிட்டு வந்துருங்க.
பேங்க்குக்கா சார்? நானா சார்?
நீங்க தான், வேற யாரு?
சார் நான் இப்போதானே சார் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், வேற யாரையாவது அனுப்பிவிடலாம்ல சார்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? இந்த வேலையெல்லாம் அப்புறம் எப்ப கத்துப்பீங்க?
சார் அது
நீங்க தான் போறீங்க, நீங்க தான் போகணும்.
ஆம்பிட்டு தான்
ஆபீஸ்ல யாருமே இல்ல, இல்லைன்னா நானே போய் கட்டிட்டு வந்துருவேன். யாரையும் நம்பி இந்த இடத்துல விட்டுட்டும் போக முடியாது. அதுக்காக தான் சொல்றேன், போயிட்டு சீக்கிரமா பேங்க்ல போய் டெபாசிட் பண்ணிட்டு வந்துருங்க.
சொன்னாலும் கேட்க மாட்டேது. சரி கொடுங்க சார். ஐயோ, இந்நேரத்துக்கு அந்த அம்மா கிட்ட மட்டும் போயிருந்தா அதை இதுன்னு பேசி கமிஷன் அடிச்சிருக்கலாம்.
இந்த ஆளு எங்க?
இதுல 25 lakhs இருக்கு. பேங்க்ல வந்துட்டு நீங்க அக்கௌண்ட்ல அந்த கவுண்டர்ல எல்லாம் போய் நிக்க வேணாம். டைரக்டா மேனேஜர் பார்க்கணும்னு சொல்லுங்க. நம்மளோட ஹோட்டல் நேம் சொன்னீங்கன்னா அவங்களே உள்ள கூப்பிடுவாங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறம் அங்கேயே ஃபில் பண்ணி கொடுத்து இதை சார் கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க டெபாசிட் பண்ணிடுவாங்க.
ம், சரிங்க சார்.
போனமா வந்தமான்னு இருக்கணும், அங்க இங்கன்னு அலையக்கூடாது சொல்லிட்டேன்.
ஓகே சார், போயிட்டு வாரேன் சார்.
இவனை வேற அனுப்புறோம், இவன் ஒழுங்கா பண்ணுவானா என்ன பண்ணுவான்னு தெரியலையே.
சீக்கிரம் அந்த அமௌண்ட்டை பேங்க்ல கட்டிப்புட்டு அந்த அம்மா கிட்ட போய் நடிச்சு கொஞ்சம் காசு ஆட்டைய போடுவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேற்று பிறந்த நாள் கொண்டாடினோர் மகதி, இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் நாராயணமூர்த்தி எம் யுவராஜ். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது கோகிலா, சிவானி, சுபாஷினி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹலோ சொந்தங்களே, நம்ம நியூ சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் கூடிய விரைவில். அதுக்கு நியூ ஸ்கிரிப்டும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ அந்தனுடைய சீரீஸும் வந்துட்டு கூடிய விரைவில் உங்களை வந்து சந்தோஷப்படுத்தும்னு நான் நம்புகிறேன். நம்மளுடைய மற்றொரு சேனலுக்கும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுப்பீங்கன்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.